ஒரு பெண்ணை சொல்லிட்டு போறேன் நான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் எனக்கு அந்த பெண்ணை ஒருத்தனை கட்டினாலே நடுத்தருவில் நிற்கிறாங்க நிறைய பேர் இது அஞ்சை கட்டுச்சு யாரு பாஞ்சாலி பாஞ்சால நாட்டின் அரசி அதனால் பாஞ்சாலி துரோபதனுடைய மகள் அதனால் திரௌபதி அவள் யாகத்தில் பிறந்தவள் பேரழகி கருப்பழகி அதனால் அவளுக்கு கிருஷ்ணை என்பது அவள் இயற்பெயர் அந்த கிருஷ்ணை அப்படிங்கிற பெண்ணுக்கு வாழ்க்கையில் நடந்த மிக முக்கியமான காலகட்டத்தை மட்டும் சொல்லிட்டு போற எது மந்திர சொல் பெண்ணரங்கம் என்பதனால் பெண் தொடர்பாக சிந்தனை ஓடிக்கொண்டிருக்கிறது இளைஞர் அரங்கத்தை வைத்து அழையுங்கள் அந்த மந்திர சொற்களை தனியாக சொல்கிறேன் அவளுக்கு அன்னைக்கு மாத விடாய்ங்க ஆங்கிலத்தில் மென்சுலேஷன் பீரியட் என்று சொல்வார்கள் அவள் வீட்டில் தனியாக இருக்கிறா அவள் அரண்மனையில் இருக்கிறா இங்கே சூது நடக்குது தெரியும் தானே உங்களுக்கு அந்த கதை தெரியும் தானே சூது யார் ஆனது யார் ஆனதுங்க தருமன் ஆனாங்க சூது எங்க அம்மா மூணு நாளைக்கு முன்னால காலேஜ் கிளம்பும் போது ஒரு விஷயம் சொல்லு கிருஷ்ணன் செஞ்ச வேலை தெரியுமா உனக்கு என்ன செஞ்சா தர்மம் தான் நின்னா சரி ஆனா ஒரு வேலை செய்யல அவன் என்ன குடிச்சா வாழ்க்கையில இருபத்தஞ்சு பர்சன்ட் குடும்பத்துக்கு கேடு போதை ஐம்பது பர்சன்ட் கேடு சூது நூறு பர்சன்ட் கேடு எங்கம்மா சொன்னது சரி சூதுக்கு இறைவன் நீ நீதிமானாக இருந்தாலும் நீ சூதாடினால் இறைவன் உனக்காக ஆயுதங்களை தூக்க மாட்டார் அம்மா சொன்ன விஷயங்க சூதாடுறாங்க இருபகடை எல்லாரையும் வித்துற எல்லாரும் விற்கிறாங்க அர்ஜுன சகாதேவன் நகுல பீமன் எல்லாரும் கடைசியா இரு பகடை யார வச்சாங்க யாரை வச்சாங்க வச்சிட்டாங்க நேரா சொல்றான் துரியோதனை போய் கூப்பிட்டு தேரோட்டி போறான் இதாங்க காட்சி இதை சொல்லிட்டு நான் போறேன் இதான் காட்சி அம்மா சபை கழிக்கிறார்கள் நல்ல பெண்கள் தெரிஞ்சுக்கோங்க கிரைசிஸ் வரும்பொழுது சூழல்கள் தடுமாறுகின்ற பொழுது அவசர காலகட்டங்கள் வருகின்ற பொழுது நிதானமாக களமாடுங்கள் சூழல் வருகின்ற பொழுது நீங்கள் வெளிப்படுகிறீர்கள் அதுதான் உங்க கேரக்டர் திரௌபதி கிட்ட இருந்த கேரக்டர் பயங்கர சைலன்ட் அவர் குறிப்பு சொல்றேன் அவளால அஞ்சு பேர் கிட்ட சண்டை வந்ததே இல்ல மகாபாரத சொல்லவே இல்ல ஒருத்தனுக்கு ஒருத்தன் சண்டை வந்ததே இல்ல அவ ஒரு மாதிரி சமாதானமான ஒரு பெண் அந்த சமாதானமான பெண்ணிடத்தில் வந்து சொல்லப்படுது அவ மலை ஏறும்பொழுது கீழே விழுந்து செத்தத குறிக்கிறாங்க பெரியவங்க எப்படி தெரியுமா வித்தா ஐயோ அம்மான்னு விழல நகுலன் கூட ஐயோ அம்மான்னு விழுந்தான் சகாதேவன் ஓரே கத்திக்கிட்டு தான் விழுந்தான் மலையில இருந்து கீழே விழுந்து சாகும்போது போது கடைசியா சொர்க்கத்துக்கு போறதுக்கு முன்னால திரௌபதி மட்டும் அசைவில்லாமல் அப்படியே செத்து போனதா சொல்லுது அவ சாகும்போது கூட பதட்டம் இல்லாத ஆளுங்க அவன் அவ அவகிட்ட வந்து சொல்றாங்க அம்மா உன்னை கூப்பிட்டாங்க நாமளா இருந்தால் என்ன சொல்லிருப்போம் எங்க எதுக்கு உன்னை வச்சு தோத்துட்டாங்க ஓயோயோ என்ன வச்சு அப்படின்னு அவ கேட்டா என்ன நடந்துச்சு அம்மா உன்னை வச்சு தோத்துட்டாங்க போய் சொல்லு நான் வரக்கூடிய சூழல்ல இல்லை நான் மாதவிடாயில் இருக்கிறேன் சபைக்கு வர முடியாது போய் சொல்லி இல்லம்மா கூட்டற சொல்ற சரி போய் ஒரு விஷயத்தை விசாரிச்சுட்டு வரியா என்னம்மா சூது நடந்தது இல்லை ஆமா யார் தாயம் போட்டது தர்மன் தாயம் சொன்னது துரியோதனன் சொல்ல சொன்னது சகுனி எனக்காக போட்டாங்களா தோத்துட்டாங்களா கேட்டா பாருங்க ஒரு கேள்வி தர்மன் விளையாடினார்ல அவர் முதல்ல தன்னை வச்சு விளையாடினாரா என்னை வச்சு விளையாடினாரா முக்கியமான சொல் பெண்மொழி ஏன்னா எவனை கட்டிக்கிட்டோமோ அவன் தப்புன்னு நம்மளை வச்சிடக்கூடாதுல்ல அதுக்கு தானே தாலி கட்டுறது அவன் தன்னை முதல்ல இழக்கணும் அப்புறமா தான் அவர் சொல்கிற எப்படி தாயே உன்னை வைத்து அவர் தன்னை இழப்பார் இல்லை தாயே இதற்கு நான் சபையில் போய் கேட்க வேண்டியதில்லை நான் கண்கூடாக பார்த்தேன் பாரதி சொல்கிறான் இதை பாரதியினுடைய பாஞ்சாலி சபதத்தில் சொல்லப்படுது அவர் உன்னை வைத்து தன்னை இழக்கவில்லை தன்னை வைத்துதான் உன்னை இழந்தார் அம்மா எங்க அம்மா பாஞ்சாலி சொன்ன மந்திர என்ன தெரியுமா நாயகர் தான் தம்மை தோற்ற பின் என்னை நல்கும் உரிமை அவருக்கு இல்லை என்ன சாத்திரத்தால் என்னை தோற்றிட்டார் லா சொல்லு கேள்மிதலோ

எல்லா துமீரல் ஒரு விஷயத்தை சொல்றேங்க மந்திரமா நீங்கள் உடன்படாத வரைக்கும் எதுவுமே உங்களுக்கானது இல்லை நீங்கள் உடன்பட்டால் தான் அது உங்களுக்கானது நீங்கள் உடன்படவில்லை என்றால் அது வெறும் தான் நோ இஸ் நாட் அ வேர்ட் இல்லை வேண்டாம் என்பது சொல்லல அது வாக்கியம் அவ சொல்றா இல்ல நான் வர முடியாது புடிச்சு எழுதிட்டு போறாங்க போ அவமானப்படுத்துறியா படுத்து அழறனா அழற வன்முறை தீங்கானது அது என்னை அழ வைக்கிறது அது என்னை துன்புறுத்துகிறது லிடியா காச்சா நீ துன்புறுத்திக்கோ அடிச்சுக்கோ என் உடன்பாடு அதில் இல்லையே நான் உடன்பட்டா தானே நான் தோற்றேன் ஆமாங்க நான் இப்படித்தான் எனக்கு எல்லா விதமான கஷ்டங்களும் வரணும் ஏன்னா நான் பொண்ணுதான் அப்பதான் நீ தோக்குற நான் உடன்படாத வரைக்கும் அது எனக்கானது இல்லை என்னை மீறிய வன்முறைதான் پرویزின் சுல்தானாவின் மன்றச்சொல் நீங்க உடன்படாதீங்க அவ்ளோ Don't say yes when you want to say no Don't say no when you want to say yes அவ்ளோதான் சிம்பிள் போவாங்க நான் எங்கே தெரியுமா அம்மாவை பாராட்டுறேன் பாஞ்சாலியை கொண்டாடுறேன் கடைசியாக திருதராஷ்டிரன் பாஞ்சாலி கிட்ட ஒரு விஷயத்த சொல்றான் பாஞ்சாலி எவ்வளவோ கஷ்டம் நடந்துருச்சு பாப்பா நீ இந்த வீட்டினுடைய குலப்பெண் உனக்கு எதிராக எவ்வளவோ நடந்துருச்சு எங்களை மன்னிச்சிரு உனக்கு நான் ரெண்டு வரத்தை கேட்குறேன் இந்த இருந்து போறதுக்குள்ள அந்த ரெண்டு வரத்தை நான் உனக்கு கொடுக்குறேன் கேட்டுக்க அந்த அம்மா வச்சுட்டு எழுந்திருச்சாங்க கிருஷ்ணெல்லாம் வந்துட்டான் அந்த ட்ரெஸ்லாம் கொடுத்தாச்சு எல்லாம் முடியுது முடிகிற காட்சியில் திருதராஷ்டிரன் ரெண்டு வரத்தை கொடுத்தான் நான் பேசுவது மகாபாரதம் அந்த ரெண்டு என்ன கேட்டா தெரியுமா பாஞ்சாலி சபதம் படிச்சு பாருங்க ஒரு என் தாய் நாடு எனக்கு திரும்ப கிடைக்க வேண்டும் இரண்டாவது வரும் இந்த அஞ்சு பேர் விடுதலை வேணும் அஞ்சு பேருடைய விடுதலை கேட்டாங்க தந்தேன் தந்தேன் சொன்ன திருதராஷ்டிரன் வினயமாக தலையில் அடித்து கொண்டு அழுதான் தாயே உன்னுடைய விடுதலை நீ கேட்கவே இல்லையே தாயே நீ அடிமையாகவே இருந்து விட்டாயே என்று வினயமாக சொன்ன திருதராஷனை பார்த்து திரௌபதி சொன்ன மந்திர சொல் நான் அடிமையே இல்லைங்கிறேன் எனக்கு யார்ரா விடுதலை கொடுக்க முடியும் நானே ஏற்றுக்கலையே எனக்கு என்ன நீ உன்னிடத்தில் தோற்கவில்லை என் கணவன் கூட என்னை வைத்து ஆடுவதற்கான தகுதி சட்டப்படி அவனுக்கு இல்லை நான் சுதந்திரமானவள் என்று சொன்னதனால் பாஞ்சாலி அம்மனாக திரௌபதி அம்மனாக இன்றைக்கும் வழிபடப்பட்டு கொண்டிருக்கிறாள் நம்மில் நாமே எழுந்து நிற்பதுதான் சுயமரியாதை என்பது என்ன தெரியுமா பெருமக்களே தந்தை பெரியார் இப்படி நமக்கு சொல்லி தந்திருக்கிறார் சுயமரியாதை என்பது என்னை விட யாரும் உயர்ந்தவன் இல்லை என்று சொல்வதல்ல நான் யாரையும் விட உயர்ந்தவன் இல்லை என்று சொல்வதுதான் முடிந்தால் உங்கள் வீட்டில் உங்களால் அப்படி இருந்துவிட முடிகிறதா என்று ஆண்களை பாருங்கள் அப்படி நீங்கள் இருந்தால் நீங்கள் சுயமரியாதைக்காரர்கள் நாங்கள் சுயமரியாதையோடு இருப்பதற்கு துணை செய்யுங்கள் வாய்ப்புக்கு மகிழ்ச்சி வணக்கம்